திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு சிம்ம ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனியோட சேர்ந்து இந்த மாதத்திலிருந்து உங்க ராசிக்குள்ள கேதுவும் வருகிறார். அப்ப சனியினுடைய தாக்கம் அதே போல கேதுவினுடைய தாக்கம் இரட்டிப்பு மடங்கு, அதாவது இரண்டு தாக்கங்கள் உங்களுடைய இந்த 1.5 வருட காலத்துல நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இருப்பினும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. குரு உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல இருக்காரு. அதாவது குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு இருக்கிறார். ராசி இதுதான் உங்க ராசி. உங்க ராசியில இருந்து லாபஸ்தானத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல உங்களுக்கு லாபத்தை பெருக்கியே கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வந்து குருவும் சனியும் கேதுவும் தடைகளை கொடுத்தாலும் கூட இந்த குரு மூலமாக உங்களுக்கு யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி ஏதோ ஒரு வழியில பண வரவு அப்படிங்கிறது வந்துடும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு குரு அங்க இருக்கிற வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. பொதுவாக அஷ்டம சனி அப்படிங்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அவமானங்களோ அல்லது கொஞ்சம் தலை குனிவுகளோ, ஆண்களாக இருந்தால் பெண்களிடமோ அல்லது பெண்களாக இருந்தால் ஆண்களிடமோ கொஞ்சம் ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ அதனால கொஞ்சம் கவனமா இருக்கேன். அதே போல கேது ராசிக்குள்ள வருது அப்படின்னா கடவுளே உங்க கூட இருக்கார் அப்படிங்கறது அமைப்பு. கேதுங்கிறது இறைத்தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். என்னதான் நம்ம கேது பத்தி நெகட்டிவா நிறைய, அது ஒரு சர்ப்ப கிரகம், விஷத்தை கொட்டக்கூடிய ஒரு கிரகம். அதே போல பாத்துட்டீங்கன்னா மன விரக்தி, தனிமை, இதெல்லாம் கொடுத்துட்டாலும் கூட ஒருத்தர் தனியா இருக்கும் பொழுதுதான், அதாவது மனிதர்களுடைய தொடர்பு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் தெய்வத்தினுடைய தொடர்பும் துணையும் வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போ இதெல்லாமே அஷ்டம சனியில பாத்துட்டீங்கன்னா அஷ்டம்னா 8ன்னு சொல்லுவோம். அப்ப 8 பக்கம் உங்களை லாக் பண்ண போகிறார்கள். அப்ப 8 பக்கம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஆனால் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் அங்க இருக்கிறதுனால இந்த மனிதர்களுடைய தொடர்புகளை 8 பக்கம் உங்களுக்கு வந்து லாக் பண்ணினாலும் கூட தெய்வத்தினுடைய துணை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கறத உண்மையான ஒரு விஷயம். அப்ப கேது அப்படின்னா குழந்தை தன்மையை அதிகப்படுத்தி கொடுத்துரும். உங்க முற்காலையினுடைய வாழ்க்கை, நீங்க எப்படி இருந்தீங்க, எப்படி வாழ்ந்தீங்க, பழைய நினைவுகள் எல்லாமே மறுபடியும் திரும்ப எடுத்து கொண்டு வரக்கூடியது இந்த கேது கொண்டு வந்து கொடுப்பார். அப்ப அதே போல பாத்தீங்கன்னா குழந்தை தன்மைகள் அதிகமாகும். என்ன பண்றீங்க, ஏது செய்றீங்க அப்படிங்கிறது உங்களையே அறியாம செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். இதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இருப்பினும் தெய்வம் எப்பொழுதுமே உங்களுக்கு துணை இருக்கும். இறை வழிபாடை முழுமையா செய்யும் பொழுது எப்பேற்பட்ட உங்களுக்கு வந்து அஷ்டமச்சனியாக இருந்தாலும் ராகு கேதுனுடைய தாக்கங்களாக இருந்தாலும் கூட ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மைகளே கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. தெய்வமே துணை என்று இருந்தால் எத்தனை கிரகங்கள் வந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாம சுமூகமான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கறதா உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரியனே. இந்த சூரியன் வந்து உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடியது 15ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா 10ஆம் வீட்டுல இருக்கார். 15ஆம் தேதிக்கு மேல 11ஆம் வீட்டுக்கு போக போகிறார். அப்ப சூரியன் 10ல் இருக்கும் பொழுது, ராசி அதிபதி 10ல இருக்கும் பொழுது தொழில் நிலையில ஒரு மாற்றத்தை கொடுப்பார்.
ஒரு வேலை மாற்றமோ, ஒரு இடம் மாற்றமோ, ஒரு தொழில் ஒரு பெரிய லெவல்ல வரலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அஷ்டம சனியாக இருக்கிறனால தசாபுத்திகள் நல்லா இருந்தா மட்டும் தொழில நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இப்பெல்லாம் அந்த தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, கொஞ்சம் லாபத்தை அதிகப்படுத்தலாம், பண வரவு கொஞ்சம் தடையாகுது அப்படிங்கிற எண்ணம் வரும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி புதனோட சேர்க்கை, அப்ப ரெண்டு தான் பண வரவு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த சூரியன், புதன், குரு இவங்க எல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா 15ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு வந்து இங்க இருப்பாங்க. 6ஆம் தேதிக்கு மேலேயே புதன் வந்து உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு ஆட்சி பலம் பெற்று வந்துருவார். 15ஆம் தேதிக்கு மேல சூரியன் அங்க வருவார். அப்ப என்ன உங்களுக்கு தொழில மாற்றம் பண்ணலாம், தொழில கொஞ்சம் லாபம் அதிகப்படுத்தலாம், கொஞ்சம் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் வரும். சோ அதெல்லாம் உங்க ஜாதகம் நல்லா இருந்தா மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா என்ன வருதோ அதை மட்டும் நம்ம கண்டினியூ பண்ணி கொண்டு போறது சிறப்பான விஷயமா இருக்கும். ஏன்னா 11ல 3 கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு கிரகம் 11ல இருந்தாலே பெரிய லாபம் வரும்னு சொல்லுவோம். அப்ப 3 கிரகங்கள் சேர்க்கையாகும் பொழுது இந்த சூரியன் புதன் சேர்ந்து புதாத்திய யோகமும், சூரியனும் குருவும் சேர்ந்து சிவராஜ யோகத்தையும் கொடுக்குது. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அந்த யோகம் வேலை செய்யும். பொதுவான அந்த யோகம் என்னன்னா படிப்பு சார்ந்த விஷயத்துல சக்சஸ் கொடுக்கறது, உங்க ஜாதகத்துல படிப்புக்கு உண்டான வேலை கொடுப்பது, படித்த படிப்புக்கு உண்டான வேலையில நல்ல தரமான ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கறது, நல்ல சம்பளம் கொடுக்கறது, உயர் போஸ்டிங் கொடுக்கறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்துறது, ஹை போஸ்டிங் போறது, ஒரு சின்ன வேலையில இருந்தாலும் கூட கொஞ்சம் அவமானப்படுத்துவாங்க. அந்த அவமானப்படுத்துறதுல இருந்து நீங்க வேற கம்பெனிக்கு போறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கொடுப்பாங்க. அந்த வேற கம்பெனிக்கு போனாலும் அது நல்ல போஸ்டிங் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு, அதெல்லாமே இந்த மாசம் நீங்க ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு வேலை மாற்றம் பண்றீங்க, ஒரு இடம் மாற்றம் பண்றீங்கன்னா தாராளமாக பண்ணும்பொழுது இது உங்களுக்கு நல்ல சக்சஸ் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வேலை சார்ந்தது யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவானே. அப்ப சனி உங்களுக்கு வந்து இயற்கையாகவே பாருங்க 6 7 கூடையவர் ஆகிறார். அப்ப 6ஆம் அதிபதி போய் 8ல இருக்கும்பொழுது வேலையில அவமானத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. உங்க கூட வேலை செய்யக்கூடியவங்க உங்க முதுகுல குத்தியே தீருவாங்க. உங்க கூட வேலை செய்யறவங்க எல்லாருமே பாத்துட்டீங்கன்னா உங்க முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. உங்களுடைய பழைய தப்புக்கள், பழைய கணக்கு, வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடத்துல எல்லாமே இந்த பழைய தப்புக்கள் ஏதாவது நீங்க பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் எடுத்து இப்பதான் உங்களை அவமானப்படுத்துறதுக்கு எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. அப்ப அதனால கவனமா இருந்துக்கணும். உங்களுக்கு மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இல்லது உங்க கம்பெனியில வேலை செய்யக்கூடிய கீழ்நிலையில இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க. ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு சின்ன தலைகுனிவை கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. அப்ப அடுத்தது பாருங்க, 7லயே ராகு இருந்து 7ஆம் அதிபதி 8ல போயிருக்காரு. அப்ப 7 கூட 8ல போயிருந்து கொஞ்சம் 7லயும் ராகு இருக்கிறார். அப்ப கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இருப்பினும் குரு பார்வை இருக்கு. குரு பார்வை இருக்கிற வரைக்கும் உங்க பார்ட்னருக்குள்ளேயோ உங்க கணவன் மனைவிக்குள்ளேயோ பிரச்சனை வரும், கண்டிப்பா வராமலாம் இருக்காது. ஆனா பெரிய பிரிவினைகளை கொடுக்காது. கோச்சார ரீதியாக சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் வரும், அது வந்து அப்ப பத்திக்கு சரியாயிரும். குரு வந்து இந்த மிதுன வீட்டுல இருக்கிற வரைக்கும் பிரச்சனைகள் கிடையாது.
இருப்பினும் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 11ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதி 11ஆம் வீட்டுக்கு வரும்போது பெரும் பணம் வரும், எப்படி லாபம் வரும். அப்ப இந்த ஒரு மாசம் கொஞ்சம் லாபம் வரும், கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. ஏன்னா அஷ்டமச்சனியில பண தடைகள் ஏற்படும் அமைப்பு உண்டு. அப்ப பண வரவு வரக்கூடிய காலகட்டத்தை கொஞ்சம் சேர்த்து வைத்துக் கொள்வது என்பது சிறப்பான அமைப்பா இருக்கும். அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் யாரு? உங்க ஜாதகத்துக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல போயிருக்கார். 3 9 10 தொடர்புகள் ஏற்படுது. அப்ப 3ஆம் அதிபதி இயற்கையாகவே அவருடைய ராசியை பார்க்கிறாரே, அப்ப முயற்சிகள் கைகூடும். தொழில் ரீதியான முயற்சிகள் இன்னும் அதிகமாகும். தந்தை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்க கைகூடி வரும். அப்ப தந்தை மூலமாக வரக்கூடிய பண வரவு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏதாவது உதவிகள் வேணும்னா அப்பா கிட்ட கேட்டீங்கன்னாலும் கிடைக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயத்துக்காக ஒரு இடமாற்றம் பண்றது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். 3ஆம் அதிபதி 9க்கு போனாலே உங்க சகோதரர்கள், உங்களுடைய அண்ணன் தம்பிய இவங்க எல்லாமே உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருப்பாங்க. அப்ப 9ஆம் அதிபதி அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய். அந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் உங்களுக்கு 4 மற்றும் 9ஆம் அதிபதியாகி உங்களுடைய ராசிக்குள்ளேயே வரப்போகிறார் 6ஆம் தேதிக்கு மேல. அப்ப செவ்வாய் கேது சேர்க்கை ஏற்படுது. என்னதான் வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து இங்கிருந்து ராசியை பார்த்து யோகத்தை கொடுத்து கொண்டு இருந்தாலும் கூட அவரே 10ஆம் அதிபதியாகி தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுத்து ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். கரு சேருவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கும். 9 10 தொடர்பு ஏற்பட்டாலே ட்ரஸ்ட் யோகம்னு சொல்றோம். அப்ப ட்ரஸ்ட் வைக்கிறது, உதவிகள் செய்யறது, அடுத்தவர்களுக்கு வந்து மனசார உங்களுடைய உழைப்பை மற்றவர்களுக்கு கொடுக்கறது, ஒரு மனம் நெகிழ்ந்து போறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இதெல்லாம் இந்த மாதம் 9 10 தொடர்புல கிடைக்கும். அடுத்தது 9ஆம் அதிபதியே கேதுவோட சேரப்போகுது. அப்ப என்ன ஆகும்? நான் ஃபர்ஸ்டே சொன்னது போல கேதுவோட எந்த கிரகம், ராகு கேதுக்களோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மையை எடுத்துட்டு இந்த ராகு கேதுக்கள் வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப செவ்வாயினுடைய பலனை இந்த கேதுதான் வெளிப்படுத்தும். அப்ப இயற்கையாகவே செவ்வாய் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு ஃபோர்ஸ் கிரகம், கோவப்படுத்துறது, அதீத கோபங்கள், பிடிவாத குணங்கள், இதெல்லாம் இந்த மாசம் உண்டு. கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும், அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். எங்க போறீங்க, எங்க வர்றீங்க, என்ன செய்றீங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியாத அளவுக்கு எல்லாம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி கொடுத்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா அது ஒரு நெருப்பு கிரகம் இல்லையா? அப்ப நெருப்பு கிரகம் நெருப்பு வீட்டுக்கு வருது. அப்ப அது உங்க ராசியே நெருப்பு ராசியாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் உங்களை வேகப்படுத்தும், அதிகப்படுத்தும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ரொம்ப கவனமா பொறுமையா இருந்து சிம்மராசிக்காரங்க இந்த மாசத்தை கொஞ்சம் கையாள வேண்டும். அதே போல உங்களுக்கு செவ்வாய் கேதுவோடு சேரும்போது தாய் தந்தையனுடைய கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதே போல அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வரும், அல்லது அவங்க ரீதியாக ஒரு மனக்கசப்புகள், ஒரு பிரிவினைகள், ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இதெல்லாமே வரும். இருப்பினும் 9ல சுக்கிரன் இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையா போனீங்கன்னா நீங்க நினைக்கிறது அம்மா அப்பா கிட்ட வாங்கிக்கலாம். நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணியே ஆகணும் அப்படிங்கறத விதிக்கப்பட்டது. போர்ஸா இறங்குனீங்கன்னா அவங்களும் திருப்பி போர்ஸா இறங்குறதுக்குண்டான வாய்ப்பு இந்த கேது ஏற்படுத்தி கொடுத்துருவார். இருப்பினும் இத்தனை கிரகை சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட தெய்வத்தின் அனுகிரகமாக குரு உங்களுக்கு 11ல இருக்கிறதுனால பண வரவுக்கு குறைவு இருக்காது, பொருளாதாரத்துக்கு குறைவு இருக்காது. இந்த மாசம் ஏதாவது ஒரு வழியில சிம்ம ராசிக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். சந்தோஷங்களும் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புலதான் இருக்கு.
ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆரோக்கியத்தை கூட கொஞ்சம் தலைவலி, கண்வலி, கொஞ்சம் ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அதே போல சிம்மத்துக்கு இந்த மாதம் பண வரவும் உண்டு. அதே போல கொஞ்சம் மனம் கசப்புகளும் உண்டு அப்படிங்கிறது இந்த மாதனுடைய பலனா இருக்கு. இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள். தசா புத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம சரணம்.